கர்த்தருக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். யோவான் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்திலே யோவான் ஸ்நானகனுக்கு தேவன் கொடுத்த ஒரு வெளிப்பாட்டின் வார்த்தை, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் பாவங்கள் போக்கப்படுவதற்கு பாவ நிவாரண பலியாக, குற்ற நிவாரண பலியாக ஒரு வயது நிரம்பிய ஒரு ஆண் கடாவை, ஆட்டுக்குட்டியை கொண்டு வந்து பலியிட்டு அதனால் அவர்களுடைய பாவங்கள் நீக்கப்பட அவர்கள் பலி செலுத்துவார்கள். அந்த இரத்தம் பலிபீடத்தின் மேல் தெளிக்கப்படும். அதை எல்லாவற்றையும் செய்கிறவர் பிரதான ஆசாரியன். ஆனால் இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்பவரே பிரதான ஆசாரியனாகவும் வருகிறார். பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவனுக்கு ஏற்ற கிருபாதார பலியாக தேவ ஆட்டுக்குட்டியாகவும் வருகிறார். ஆகவே இந்த பூமியிலே பாவம் போகணும்னு நிறைய பேர் அங்கும் இங்கும் ஓடுறாங்க, தண்ணிக்குள்ளே முழுகுறாங்க, புண்ணிய தலங்களை நாடுறாங்க. ஆனால் மனிதனுக்குள்ளே அந்த என்னுடைய பாவங்களெல்லாம் மன்னிக்கப்பட்டுச்சுங்கிற நிச்சயம் எப்படி வரும்? இயேசு கிறிஸ்துவை தன் உள்ளத்திலே மனசார நம்பி அவரிடத்தில் என்னுடைய பாவங்களையெல்லாம் மன்னியும்னு ஒருவன் கேட்கும்போது மட்டும்தான் அவனுடைய பாவங்களில் இருந்து அவனுக்கு விடுதலை கிடைக்கும். அப்படி பாவங்களில் இருந்து இயேசு மன்னிப்பு கொடுக்கும்போது அவனுடைய மனதுக்குள்ளே ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சியும் நிம்மதியும் அவனை ஆட்கொள்ளுகிறது. பிரியமானவர்களே, இந்த உலகத்திலேயே பாவத்தை மன்னிக்க இயேசுவை தவிர வேறே ஒருவராலும் முடியாது. அதனால தான் அப்போஸ்தலனாகிய பேதுரு அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்தில் அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, கிறிஸ்து இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்த விசுவாசிகளானாலும் சரி, நம்பிக்கை வைக்க முடியாமல் தடைப்பட்ட மக்களாக இருந்தாலும் சரி, இன்று இயேசுவை நம்புங்கள். அவரே உங்கள் பாவங்களை மன்னிக்கிறவர். எந்த பாவமாயிருந்தாலும் எவ்வளவு பெரியதாய் இருந்தாலும் மன்னித்து விடுதலை தருகிறவர். அவரை நம்புகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட பாக்கியவான்களாய் இருக்கவும் பாவ விடுதலையை பெற்றுக்கொள்ளவும் தேவன் நமக்கு அனுக்கிரகம் செய்வாராக. ஆமேன்.